Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு important டாபிக் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா வல்லினம் மிகும் மிகா இடங்கள். என்னடா பெரிய இலக்கணமாக இருக்குமேன்னு பயந்துராதீங்க. இலக்கண விதிமுறை இல்லாமல் சிம்பிளாக நம்ம எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில இடங்களில் வல்லினம் மிகும், ஒரு சில இடங்களில் மிகாது. அதாவது ஒற்றெழுத்து எங்கே வரும் வராது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு சில இடங்களில் இந்த வல்லின எழுத்துக்கள் ஒற்றெழுத்தாக சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது இக்கு, இச், இத், இப் இந்த எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்களான இக், இச், இத், இப் என்ற இந்த எழுத்துக்களின் வரிசை எழுத்துக்கள் இரண்டு சொற்கள் இருக்கும் பொழுது அடுத்த சொல்லின் முதல் எழுத்தாக இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்தின் வரிசை எழுத்து வந்திருந்தால் முன் உள்ள சொல்லின் கடைசி எழுத்தாக இங்கே வந்திருக்கு இல்லையா, இந்த எழுத்தோட ஒற்றெழுத்தை நம்ம சேர்த்து எழுதணும். இது நீங்கள் பாட புத்தகத்தில் படிக்கும்போது கவனித்து படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு போக போக புரியும். இது இதற்கு பல இலக்கண விதிகள் இருக்குது. வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், புணர்ச்சி விதி, அதெல்லாம் நீங்கள் பெரிய வகுப்பில் படிப்பீங்க. ஆனால் இப்போது படிக்கும் பொழுது இதை கவனமாக படிங்க. எந்த இடத்துல இந்த ஒற்றெழுத்துக்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத எழுதும் பொழுதும் கவனமாக எழுதுங்க. இதில் பாருங்கள், சில சொற்கள் கொடுத்துருக்கேன். இதை எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். இது என்ன இருக்குது? முதல் தேடி சென்றான். இங்கே என்ன இருக்குது? சே. இது எந்த எழுத்தோட வரிசை? சாங்கிற எழுத்தோட வரிசை. அப்போது இந்த வார்த்தையின் இறுதி எழுத்தாக, அதாவது கடைசி எழுத்தாக நம்ம என்ன சேர்க்கணும்? சாவோட ஒற்றெழுத்து என்னது? இச்சு. அப்போது இச்சுங்கிற எழுத்தை இங்கே நம்ம சேர்க்கணும். அப்போது இப்போதான் வாக்கியம் முழுமை அடையும். இப்போ படிச்சு பாருங்க, தேடி சென்றான். நம்ம புத்தகத்தில் மற்ற இடத்துல எங்கே படித்தாலுமே இந்த இச்சை நம்ம ஒழிக்கணும், சொல்லணும் படிக்கும் பொழுது. தேடி சென்றான், தேடி சென்றான் அதுவும் பொருள் தரும். ஆனால் சரியான முறை எதுனா தேடி சென்றான் அப்படிங்கிறது தான் சரியான முறை. அடுத்து பாருங்க, வாடி கொண்டிருந்தது. இப்போ இங்கே இது எந்த எழுத்தோட வரிசை? காங்கிற எழுத்தோட வரிசை. காங்கிற எழுத்துக்கு ஒற்று எழுத்து எது? இக்கு. வெரி குட், இக். அப்போ நம்ம இங்கே என்ன போடணும்? இக்குங்கிற ஒற்று எழுத்து போடணும். வாடி கொண்டிருந்தது அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து பாருங்க, உனக்கு தெரியும். இது எந்த எழுத்தோட வரிசை? தா எழுத்தோட வரிசை. அப்போ இங்கே எந்த எழுத்து நம்ம வரணும்? தா எழுத்துக்கு ஒற்றெழுத்து என்ன? நன்று கண்ணா. அப்போ இங்கே நம்ம இத்துங்கிற எழுத்தை சேர்க்கணும். இப்போ படிச்சு பாருங்க, உனக்கு தெரியும், சரியான பொருள் தருது இல்லையா?
அடுத்து பார்க்கலாம். துள்ளி குதித்து. இது எந்த எழுத்தோட வரிசை? காங்கிற எழுத்தோட வரிசை. அப்போ இங்கே என்ன எழுத்து நம்ம சேர்க்கணும்? கா எழுத்தின் ஒற்றெழுத்து என்னது? இக். அப்போ இங்கே நம்ம என்ன சேர்க்கணும்? இக்குங்கிற ஒற்றெழுத்தை சேர்க்கணும். துள்ளி குதித்து. நன்று. அடுத்து பாருங்க, அந்த தவறு. இது எந்த எழுத்து? தா. அப்போ இங்க நம்ம தாவோட ஒற்றெழுத்து என்னது? இத்து. அப்போ எப்படி படிப்போம் நம்ம? அந்த தவறு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ மீதி இருக்க இந்த வார்த்தைகளுக்கு என்ன ஒற்றெழுத்துக்கள் வரும் அப்படின்னு
நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.